Audio Jungle.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கும் தளபதி 68 படத்தில் விஜய் அவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார். இந்த படத்திற்கு அப்புறம் அரசியலில் பயணிப்பார் என்றும் 2 வருடங்கள் கழித்தே மீண்டும் சினிமாவிற்குள் வருவார் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அப்படி இருக்க நம்ம தளபதிக்கு இப்படத்தில் நிறைய பாசிட்டிவ் காட்சிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதை பார்ப்போம். அதன்படி பார்க்கும்போது தளபதி 68 படத்தின் மிகப்பெரிய ப்ளஸ் என்பது யுவன் சங்கர் ராஜா தான். கிட்டத்தட்ட 24 வருடத்திற்கு பிறகு விஜய் படத்திற்கு யுவன் இசை அமைக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நம்ம விஜய் சார் மாதிரி யாராலும் டான்ஸ் ஆட முடியாது என்பது உண்மை. அவர் பிரபுதேவாவுடன் இணைந்து இந்த படத்தில் நடிக்கிறார். அப்படின்னா கண்டிப்பாக இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு பாடலுக்கு ஆட நிறைய வாய்ப்புள்ளது. இதுதாங்க முக்கிய சீனே. இவங்களோட பிரசாந்தும் இருக்கார். இவரும் நல்லாவே டான்ஸ் ஆடுவார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்போ 3 பேருக்குமே ஒரு பாடல் இருக்கும். அதுவும் செம்ம மாஸ் டான்ஸாக இருக்கலாம்.